அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று நாற்பத்தி ஏழு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு ஐராவதக் கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ம் கீம் புஷ்கீபபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் வன்காலங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு ஹைரவதேற்றே வதமானநாத்மீ தீங்கரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வ மந்திரமேரு ஹைராவதேத்ய வன கால ஸ்ரீஷில அதனநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்திபூர்வமன் மேரு ஹைராவதேத்தே வன கால ஸ்ரீஷிலாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேத்தை வரமானிஷிலாஸ்வமீ தீங்கர பரமஜன தேவோய நமகம் ஓம் கிரீங புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத்தய வனகாலீஷிலநாஸ்வாமி தீர்ங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்திபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் வன கால ஸ்ரீஷில்தனநாஸ்வாமி தீங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்தன கால ஸ்ரீஷில்தனநாஸ்வாமி தீர்ங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு சுவாமி தீர்த்தங்கர வன்காலதனநாத்வாமி தீங்கபரமேவாய நமோ நமக